Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையினுடைய தாக்கங்களானது மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான ஒரு திருப்பங்களானது ஏற்படும், அந்த ஒரு திருப்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மீனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மீனராசி நேயர்களை, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு சகாயஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தனாதிபதி செவ்வாயும் வக்ர நிவர்த்தியாக போகின்றார். அதனால் சென்ற காலகட்டங்களை காட்டிலுமே இந்த காலகட்டங்களானது உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. செய்தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபங்களானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீடித்த நோயிலிருந்து நிவாரணத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்க இயலும். வளர்ச்சிக்கு நண்பர்களும் உறுதுணையாக வந்து இருப்பார்கள். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாக விளங்கக்கூடியவர் சனி, ஆறுக்கு அதிபதியாக விளங்குபவர் சூரியன். இவர்கள் இருவரும் இணையக்கூடிய இந்த நேரம் நல்ல ஒரு பலன்களே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. மேலுமே அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலைகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அது கை கொடுங்க. கடமையை கண்ணும் கருத்துமாக செய்வீர்கள். உத்தியோகத்தில் திடீர் முன்னேற்றங்களானது ஏற்பட்டு மகிழ்ச்சியும் அடைவீர். கடன் சுமையானது பாதிக்கு மேல் உங்களுக்கு குறையுங்க. கவலை என்றே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றெழுத்து உங்களுடைய அகராதியை விட்டு அகலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலத்தில் உத்தியோகத்தில் இருந்து விடுபட்டு சுயதொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யலாமா வேண்டாமா என்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிந்திப்பீர்கள். உங்களுடைய சிந்தனைகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய நேரங்களாக இது காணப்படும். ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி அன்று வக்ர நிவர்த்தியாகின்றார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். தன பாக்கிய அதிபதி பலம் பெறக்கூடிய இந்த நேரங்கள் பொன்னான நேரங்களாகும். பொருளாதாரங்கள் திருப்தி தரக்கூடியதாக இருக்குங்க. புதிய முயற்சிகளில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய குறைகளை தீர்க்க முன்வருவீர்கள். கடுமையாக முயற்சித்துமே நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது நடைபெறுங்க. கடுமையை செவ்வன செய்து பாராட்டும் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைகளானது பளிச்சிடும். அதேபோல் ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கலாங்க.
நல்ல சம்பளங்கள் பலவுமே வந்து பார்த்திங்கன்னா நடைபெறக்கூடிய நேரங்கள் இது. தொழிலானது வந்து பார்த்திங்கன்னா வெற்றி நடைபெறக்கூடிய நேரங்கள். அதேபோல் புதிய பங்குதாரர்களும் வந்து இணைந்து பொருளாதாரங்கள் உயர வழிகாட்டுவர். பாக பிரிவினை சுமூகமாகவே வந்து முடியும். சகோதரர்களினுடைய ஒற்றுமைகளானது பலப்படும். மாசி பதினான்காம் தேதி என்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். தாய் வழியினுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்குங்க. கல்யாண கனவுகளானது நினைவாகும். கடமையை செவ்வன செய்து வெற்றியும் பெறுவீர்கள். இடம் பூமி வாங்குவதில் இருந்த பிரச்சனைகளானது அகலும். மாமன் மைத்துனருடைய வழியில் இருந்த மனக்கசப்புகளானது மாறுங்க. நீண்ட நாள் முயற்சியானது கைகூடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய குரலுக்கு செவி சாய்ப்பார்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது உண்டு. இளைஞர்களுக்கு நீண்ட நாள் எண்ணங்களானது நிறைவேறுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி வந்து சேரும். பெண்கள் தங்களுடைய காதுக்கு வரக்கூடிய சுப செய்திகளால் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அடைவர். இடமாற்றங்கள் இனிமையை கொடுக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்களானது கணிசமாக வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையினால வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகளானது பிறக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சிலருக்கு புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகுங்க. நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களையும் நீங்கள் வாங்குவீர்கள். பிள்ளைகளுடைய வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர்கள். திருமண முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரனானது வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. ஆனால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்களானது ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் சின்ன பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும் என்பதனால் உறவினர்களிடம் பேசும்போது கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களினுடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்தில் செல்லும்போது கூடுதல் கவனங்களானது தேவை. அலுவலகத்தில் வேலை சுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்குங்க. சிலருக்கு பதவி மாற்றங்களும் இடமாற்றங்களும் ஏற்படும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் க பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்களானது எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகளானது ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் வேண்டாம். அதேபோல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்ட காரியங்கள் வெற்றியில் முடிந்தாலும் கடுமையான முயற்சிகளானது தேவைப்படும். பணவரவானது கூடுங்க.
புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். தொழில் வியாபாரங்கள் வேகங்களானது கிடைக்கும். அதேபோல் புதிய ஆர்டர்களானது கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்கள் பற்றி மனதில் இருந்த கவலையானது நீங்கி தைரியங்களானது ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகத்தில் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அலுவலக வேலையாக வெளியூர் செல்லவும் நேரலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையற்ற மனவர்த்தங்களானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. மருத்துவம் தொடர்பான செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கவனமாக இருப்பது நல்லது. பெண்களுக்கு புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் பழகும்போது கவனங்களானது தேவை. கூடுதல் நேரங்களை ஒதுக்கி பாடங்களை படிப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு பணவரவானது ஏற்ற இறக்கமாகவே வந்து இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகளானது எடுக்க தோணுங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்கும். கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்குங்க. மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாகவே நன்மையும் உண்டாகும். அதே போல இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது வரும். தொழில் போட்டிகளானது நீங்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வாக்கு வன்மையினால காரிய வெற்றியும் பெறுவார்கள். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமைகளானது உண்டாகலாம். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு தீரும். பணவரவானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயல்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். தொழில் விரிவாக்கங்கள் பற்றிய சிந்தனைகளானது அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். அரசாங்கம் மூலமாகவே நடக்க வேண்டிய வேலைகளானது திருப்திகரமாகவே நடந்து முடியும். சுபகாரிய நிகழ்ச்சிகளானது நடைபெறுங்க. திருமண காரியங்களானது உங்களுக்கு கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியும் நிலவும். உத்தியோகஸ்தர்கள் அறிமுகம் இல்லாத நபர்களுக்கு தகுதிக்கு மீறிய உதவிகளை செய்யாமல் இருப்பது உத்தம பலனை உருவாக்கி கொடுக்குங்க. அதேபோல் உடன் பணிபுரிவோரினுடைய நற்செயல்கள் புதிய வாய்ப்புகளானது தேடி வரும். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே பணிபுரியக்கூடிய அலுவலகத்தினுடைய ஒத்துழைப்பால் இனிதே நடக்கும். தொழிலதிபர்கள் நன்மைகளை ஏராளமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல நேரம். உங்களுடைய தீராத பணிச்சுமையிலும் உங்களது குழந்தைகளினுடைய நலனுக்காக பெண் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றி வருபவர்கள் தாங்கள் வழிபடக்கூடிய தெய்வ அருளை பெற்று தாங்கள் புத்திர வகையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனையும் பெறுவீர். உங்கள் அரசு மற்றும் தனியார் துறை அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய பெண்கள் சக ஊழியர்களினுடைய தகுந்த உதவிகளால் நிர்ணயிக்கப்பட்ட பணி இலக்குகளை சுலபமாக செய்து உயரதிகாரிகளிடம் தகுந்த நற்பெயர்கள் பெறுவார்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கக்கூடிய பெண்கள் தெய்வ அருளால குடும்பத்தில் சுமூகமான வாழ்க்கை முறைகளை பெற்று மன மகிழ்ச்சியுடன் வாழ்வர். மேலுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அலைச்சலானது அதிகமாக இருப்பதுடன் உடல் சோர்வானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படலாங்க. முக்கிய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே வந்து அமையும். கவலைகள் வேண்டாம். மகன் அல்லது மகள் திருமணத்திற்கு ஏற்பாடையும் செய்வீர். மேலுமே இந்த நேரத்தில் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே பெருமையாக பேசிக்கொள்வீர்கள். நீண்ட தூர பயணம் ஒன்று ஏற்படலாம். அது உங்களுக்கு வெற்றிகரமாகவே வந்து இருக்கும் என்பதை மனதில் வையுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.